அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஏதோ ஒரு சக்தி மூலம்னு சொல்லலாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் தவறான இடத்துல வைப்பதன் மூலமாக எதிர்மறையான ஆற்றலானது பரவ செய்யுதுன்னு சொல்லலாங்க. இதனுடைய விளைவாக அந்த எதிர்மறையான ஆற்றலை வெளியேற்றி நேர்மறையான ஆற்றலை உள்வருவதற்கு வாஸ்து சாஸ்திரம் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வேப்ப மரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. வேப்ப மரத்தை நம்ம எந்த திசையில் வைக்க வேணும், வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய பயன்கள் என்ன, வேப்ப மரத்தை நம்ம எங்கு நடுவது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் வீட்டில் வேப்பமரம் வளர்த்திட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாஸ்து சாஸ்திரத்துப்படியும் ஜோதிடத்தின்படியும் வேப்ப மரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. வீட்டை சுற்றி எப்போதுமே வேப்ப மரங்கள் இருப்பது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. வேப்ப மரத்தை வீட்டின் முன்னாடி சரியான இடத்தில் வைப்பது ரொம்பவே அவசியமானதாக சொல்லலாங்க. நம்முடைய வீட்டு வாசப்படி தெற்கு நோக்கி இருந்துச்சுன்னா வேப்ப மரத்தை நம்ம எங்கே வைக்க வேணும்னு ஒரு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்குதுங்க. அப்படிப்பட்டவங்க ஜோதிட சாஸ்திரப்படி மங்கள தோஷம் நீங்க வேப்ப மரத்தை பலரும் வழிபட்டுட்டு வராங்கன்னு சொல்றாங்க. நம்முடைய வீடு தெற்கு திசையை நோக்கி இருந்துச்சுன்னா வீட்டின் முன் வாசல்ல இருந்து 2 முறை வேப்ப மரத்தை நடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தெற்கு பக்கத்தில் மோசமான எந்த ஒரு விளைவையும் ஏற்படுத்தாதுங்க. தெற்கு திசை செவ்வாய் திசைன்னு சொல்லப்படுதுங்க. தெற்கு புறத்தில் நம்ம வேப்ப மரத்தை நடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் வேப்ப மரத்தை நம்முடைய வீட்டின் முன்புறத்தில் இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியானது விலகி விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறி விடணும் சொல்லலாங்க. அதே போல் நம்ம வேப்ப மர பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னா சனி தோஷமானது நீங்கி விடணும் சொல்லலாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய்க்கிழமை நாளில் மாலை நேரத்தில் வேப்ப மரத்துக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வேப்ப மரத்தை நம்முடைய வீட்டில் தெற்கு திசையில் அல்லது மேற்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி வைப்பதன் மூலமாக பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய உடல் நலமானது சீராக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் வேப்ப இலைகளை தண்ணீரில் போட்டு குளிப்பது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செய்வதன் மூலமாக கிரகங்கள் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள் தீர்ந்து விடணும் சொல்லலாங்க. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு செடியும் மனிதர்களை போல தனித்துவமான அம்சங்களை கொண்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. விஷமுள்ள செடிகள் தவிர மற்ற எல்லா செடிகளையும் எல்லா மரங்களை வகைகளையுமே தெய்வீக அம்சங்கள் நிறைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு படைக்கப்பட்ட செடிகளும் மரங்களும் உண்மையிலேயே மனிதனுக்கு கிடைத்த வரங்கள் தாங்க. விசேஷ சக்திகளும் மகாலட்சுமியுடைய கடாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேப்ப மரத்தை நம்ம கோவில்களிலும் வீடுகளிலுமே வளர்த்துட்டு வரோங்க. சாலையோரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை பார்த்தாலே சிலர் மஞ்சள் குங்குமம் போட்டு கடவுளாக வழிபட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு அதிகமான பெருமைகளையும் மருத்துவ குணங்களும் நிறைந்திருக்கக்கூடியது வேப்ப மரம்னு சொல்லலாங்க. அம்மனுடைய அம்சத்துல இருக்கக்கூடியது வேப்ப மரம்னு சொல்லலாங்க. இந்த வேப்ப மரத்தை பற்றி யாருமே தெரியாதவங்க இருக்க முடியாதுங்க. அதே போல மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெயர் போன மரம் வேப்ப மரம்னு சொல்லலாங்க. வேப்ப மரத்துல பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தெய்வீக அம்சம் கொண்டதாக சொல்லப்படுதுங்க. அதே போல சாலையோரத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வஸ்திரம் சாற்றியும் மஞ்சள் குங்குமம் வச்சும் கற்பூரம் கொளுத்தி வச்சும் சாமி கும்பிட்டு போவாங்கன்னு சொல்லலாங்க. அத்தனை அம்சங்கள் நிறைந்தது வேப்ப மரம்னு சொல்லலாங்க. அம்மனுடைய அருள் கடாட்சகம் நிறைந்த மரம் வேப்ப மரம்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் அம்பாளோட அம்சமாக இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை நம்ம வழிபட்டோம்னா நம்ம வேண்டியது வேண்டியபடி அப்படியே நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அம்மனுடைய அருட்கடாட்சகம் நிறைந்திருக்கக்கூடிய வேப்ப மரத்தை நம்முடைய வீட்டில் வைப்பதால எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாதுன்னு சொல்லலாங்க. அதே போல எந்த ஒரு விஷப்பூச்சியும் நெருங்க முடியாதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டில் வேப்ப மரத்தை வைத்தா போதுங்க, எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை நெருங்காதுன்னு சொல்லலாங்க. அதே போல வீட்டிற்கு முன்னாண்டியோ அல்லது பின்னாண்டியோ எங்கு வேணுமானாலும் தாராளமாக வேப்ப மரத்தை வைத்து வளர்க்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. வேப்ப மரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வெட்டி வெட்டி விடுறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்குங்க. எந்த அளவுக்கு அது வளர்ந்து கொண்டே இருக்குதோ அதே அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் நல்லது நடக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வேப்ப மரத்தை எப்பொழுதுமே படர்ந்து வளர விடக்கூடாதுங்க. காடு போல புதர் போல படர்ந்து வளரும் வேப்ப மரத்தை விட அழகாக நேராக வளரக்கூடிய வேப்ப மரத்துக்கு சக்திகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லை, அம்மனுடைய அருள் கடாட்சகம் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. வீட்டில் வேப்ப மரம் வச்சு வளர்த்திட்டு வரக்கூடியவங்க கட்டாயமாக அதற்கு ஒரு விளக்கு ஏற்றுவது ரொம்பவே முக்கியங்க. அதே போல் ஒரு பிள்ளை கற்பூரம் வைத்து வழிபாடு செய்வது நேர்மறையான ஆற்றல்களை வீட்டில் பரவ செய்யணும்னு சொல்லலாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சாமி படங்கள் எப்படி தெய்வீக ஆற்றலை கொடுக்குதோ அதே போல தாங்க வேப்ப மரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் அந்த மரமே தெய்வமாக மாறிவிடணும்னு சொல்லலாங்க. நீங்கள் வீட்டில் வேப்ப மரம் வச்சு வளர்த்திட்டு வந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா வீட்டுக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. அதே போல் மற்ற மரங்களை வெட்டுவது போல் வேப்ப மரத்தை வைத்திருக்கக்கூடியவங்க சுலபமாக வேப்ப மரத்தை வெட்ட முடியாதுங்க.
வேப்ப மரத்துக்கு பொங்கல் வைத்து பூஜை செய்து அதற்கு பின்னாடி தாங்க வெட்டினால் தாங்க உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லது கிடைக்கணும்னு சொல்லலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக வேரோடு வெட்ட விரும்பக்கூடியவங்க கட்டாயமாக இதை செஞ்சு விட்டு தாங்க வேப்ப மரத்தை வெட்ட ஆரம்பிக்க வேணும். ஏன்னா வேப்ப மரத்தில் அம்மனுடைய அருட்கடாட்சகம் நிறைந்திருக்குங்க. அதனால் வேப்ப மரத்துக்கு இந்த மாதிரி பூஜைகள் செய்து வெட்டுவது சிறப்பான பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செய்யாமல் வேப்ப மரத்தை வெட்டினீங்கன்னா அதனுடைய பலனாக நிச்சயமாக ஏதாவது ஒரு கெட்ட அதிர்வலைகள் வீட்டில் உண்டாகணும்னு சொல்லலாங்க. இதை பலருமே அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாங்க. எனவே வேப்ப மரத்தை சாதாரணமாக பார்க்காமல் அதுக்கு விளக்கேற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை முன் வச்சிங்கன்னா நீங்கள் எண்ணியது எண்ணியபடியே நடக்கணும்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டில் கிழக்கு திசையில் வேப்ப மரம் இருந்துச்சுன்னா புதிய வேலையில் நிச்சயமாக நல்ல வெற்றிகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வேப்ப மரம் வடக்கு திசையில் வளர்த்துட்டு வந்தோம்னா நேர்மறையான ஆற்றல்கள் மற்றும் செல்வம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு மன நிம்மதி ஏற்படணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் தெற்கு அல்லது தென்மேற்கு திசையில் நம்ம வேப்ப மரத்தை வச்சு வளர்த்திட்டு வந்தோம்னா அது குடும்பத்திற்கு ஆகாதுன்னு சொல்லலாங்க. அதே போல் எதிர்மறையான ஆற்றல்களை உண்டாக்குன்னு சொல்லலாங்க. தீய சக்திகளுடைய நடமாட்டம் இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் வேப்பம்பூவை கலந்து குளிச்சோம்னா கேது தோஷமானது நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் வேப்ப மரம் இருந்துச்சுன்னா அந்த வேப்ப மரத்துக்கு நீங்கள் தொடர்ந்து தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கி விடுங்க. நம்ம வீட்டில் வேப்ப மரம் வச்சு வளர்த்திட்டு வருவது இயற்கையான காற்று கிடைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் வேப்ப மரத்தில் பார்த்திங்கன்னா அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குதுன்னு சொல்லலாங்க. வேப்ப மரத்தினுடைய இலைகள், பட்டை, வேர்கள், காய், பூக்கள் எல்லாத்துலேயுமே அதிக அளவு மருத்துவ பயன்பாட்டிற்கு உதவி வருதுன்னு சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோம்னா வீட்டில் வேப்ப மரம் வச்சுக்கிட்டு வளர்த்திட்டு வருவது நல்ல ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு தன்மை கொண்டது வேப்ப மரம்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது வேப்ப மரம்னு சொல்லலாங்க. அதே போல் வேப்ப மரத்தில் பல மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குதுன்னு சொல்லலாங்க. வேப்ப மரத்தினுடைய இலை பார்த்திங்கன்னா தொழுநோய், கண் கோளாறு, குடல் புழுக்களை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதே போல் வயிற்றுப்போக்கை சரி செய்வதிலையும் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. தோல் புண்கள், அது மட்டும் இல்லாமல் இரத்த நாணங்கள், காய்ச்சல், நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாகவும் வேப்ப இலை பயன்பட்டுட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அதே போல் வேப்ப எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு பயனுள்ள கருத்தடை பயன்பட்டுட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அதே போல் வேப்ப எண்ணெய் பார்த்தீங்கன்னா சரும பிரச்சனைக்கும் கூந்தல் வளருவதிலையும் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அற்புத மரம்னு சொல்லலாங்க. இதனுடைய இலைகள், பட்டை, வேர்கள், பூக்கள் மற்றும் விதைகள் என அனைத்துமே பல்வேறு நோய்களை குணப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா தோல் நோய், காய்ச்சல், பூச்சிகள் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளை எதிர்த்து போராடுவதில் முக்கிய பங்கு வகிச்சிட்டு வருதுன்னு சொல்லலாங்க. வேப்ப மரத்தில் பல வகைகள் இருக்குதுங்க. அவற்றில் பொதுவாக காணப்படக்கூடிய வகைகள்னு பார்த்தோம்னா கருவேம்பு, நிலவேம்பு, மலைவேம்பு மற்றும் சர்க்கரை வேம்பு ஆகியவையாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.